அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sastikaah Vlogs. முருகரோட அருள்னால எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானுமே இங்கே நல்லா இருக்கேன். முருகர்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர முதல் திருப்பாடல் கந்த சஷ்டி தான். இப்போ அதுக்கு ஈக்குவலாக நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்குறோன்னா கண்டிப்பாக அது வேல்மாறலாக தான் இருக்கும். கந்த சஷ்டியை படித்தா எப்படி நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும்னு நம்ம நம்புகிறோமோ அதே மாதிரி தான் வேல்மாறலில் இருக்கிற ஒவ்வொரு திருப்பாடலுக்கும் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு வியாதியை க்யூர் பண்ணுற சொல்யூஷன் இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் அது என்னன்னு தான் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த வேல்மாறல்ன்றது எப்படி வந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். அருணகிரிநாதர் ஐயா 16 பாடல்கள் கொண்ட ஒரு வேல் வகுப்பை நம்மளுக்கு தராரு. அப்படி அவர் மேலே கொண்ட ஒரு பேரன்புனால வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அந்த 16 பாடல்களையே முன்னும் பின்னுமா மாற்றி 4 வாட்டி போட்டு 64 பாடல்களாக கொண்ட ஒரு மந்திரத்தை உருவாக்குறாரு. அதுதான் வேல்மாறல். இதை கேட்ட அப்புறம் உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், அப்போ நம்ம வேல் வகுப்பே படிக்கலாமா, அது 16 லைன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்கள் இஷ்டம் தான். வேல் வகுப்பு படிக்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற ஒரு 16 லைனை அதை படிச்சுக்கலாம். இல்லை வேல்மாறல் தான் படிக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேல்மாறல் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஆன்லைன்லேருந்து மட்டும் தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் வந்து லைன்ஸ் வந்து முன்னும் பின்னுமா மாறி மாறி இருக்கும். நம்ம படிக்கும் போது நம்மளுக்கு லைன்ஸ் வந்து கரெக்டாக வராது. இன்கேஸ் புக் இல்லை அப்படின்னா நீங்கள் லோக்கல் ஸ்டோர்ஸில் வாங்கிக்கோங்க. இல்லைனா ஆன்லைனில் வாங்குறதுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வேல்மாறல் எப்படி ப்ராப்பராக படிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் புக்கு ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா விநாயகர் துதின்னு ஒன்று இருக்கும். கட்டாயமாக நம்ம எந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகரை நினச்சிட்டு கும்பிட்டுட்டு தானே படிப்போம். அதே மாதிரி தான் இதுவும். விநாயகர் துதியை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேல்மாறல் மகா மந்திரத்தோட பாராயணத்துக்கு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஒரு 6 வாட்டி படிச்சுக்கணும். அதை முடிச்சதுக்கு அப்புறமா கந்தர் அலங்காரமோடைய இந்த கட்டளை கலித்துறையை படித்து முடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் வேலும் மயிலும் சேவலும் துணைன்றதை 6 முறை படிச்சுக்கோங்க. அடுத்து மயிலோட திறன் சொல்கிற மாதிரி மயில் அலங்காரம் இருக்கும், அதையும் படித்து முடிச்சுட்டு மறுபடியும் வேலும் மயிலும் சேவலும்ன்றதை 6 முறை சொல்லுங்க. இப்போதான் வேல்மாறலோட மெயின் ஸ்டார்ட் ஆகுது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. இந்த ஒரு லைன் தான் வேல்மாறலுக்கு ஒரு மூல மந்திரம் மாதிரி. கிட்டத்தட்ட 20 முறை இந்த லைனை நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமா தான் இந்த புக்கில் கொடுத்துருக்க மற்ற எல்லா லைனையும் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். இங்கே உங்களுக்கு பிராக்கெட்டில் திருன்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, எங்கெங்கெல்லாம் திருன்னு வருதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை அப்படின்ற வாக்கியத்தை படிக்கணும். ஆன்லைனை விட இப்போ நான் கையில் வச்சிருக்க புக்கில் ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரியே நீங்கள் கண்டினியூவாக படித்து முடிச்சீங்கன்னா கடைசியாக உங்களுக்கு 64 லைன் கம்ப்ளீட் ஆகும் பொழுது மறுபடியும் ஒரு திருத்தணியில் உதித்தருளும்னு வருதா, அதை படித்து முடிச்சது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ஒரு 20 முறை நீங்கள் திருத்தணியில் உதித்தருளும்ன்ற வாக்கியத்தை படிக்கணும். லாஸ்ட்டாக நம்ம எப்பயும் போல வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்றத 6 முறை சொல்லி முடிச்சிடலாம். நீங்கள் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 108 டைம்ஸ் நீங்கள் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வந்து சொல்கிற மாதிரி வந்திருக்கும். அதுதான் நம்ம கரெக்டாக வந்து வேல்மாறலை படிக்கிற முறை. நெக்ஸ்ட் நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த வேல்மாறலில் இருக்கிற ஒரு ஒரு பாடலுக்கும் நம்ம உடம்புல இருக்க ஒரு ஒரு பிரச்சனையை சரி பண்ணுற சக்தி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு பகைமை யாராவது இருக்காங்க, எதிரி யாராவது இருக்காங்க, ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா, நிறைய ஏதாவது ஒரு கரியரில் நம்ம ப்ரொஃபஷனில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது யாராவது உங்களுக்கு குடைச்சல் தராங்க, அவங்க கிட்ட இருந்து நீங்கள் சேஃப்கார்டாக இருக்கணும் அப்படின்னா சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தேறிய உருக்கியிழும் அறத்தை நிலை காணும். இந்த ஒரு லைனும் துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். இந்த ரெண்டு லைனுமே அதுக்கு நீங்கள் படிக்கலாம். பட் இப்போ நான் செகண்டாக படித்தேன் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அதுக்கு நிறைய மீனிங் இருக்குது. பட் நான் அது வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து நம்ம யாருக்கும் அப்படி வந்து கெடுதல் நினைக்க வேணாம். பட் ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள எதுவும் பண்ணாத, அவங்க ஃபேமிலி எதுவும் பண்ணாத, அவங்க என்ன தொல்லை பண்ணாத மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு வேணால் நீங்கள் வேண்டிக்கலாம். அடுத்து நிறைய பேருக்கு இந்த நெகட்டிவ் எண்ணம் இருக்கும், நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ஓவர் திங்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தருக்கி நம்மன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். இந்த லைனை கண்டிப்பாக படிக்கலாம். இது வந்து அந்த நமன்னு இருக்கிறது யமனை குறிக்கும். ஸோ யமனே நம்மளை நேரில் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலும் எனக்கு முன்னாடி நீ வந்து காக்கணும், நீ என் கூடவும் என் குடும்பத்து கூடவும் எப்பயும் நின்று வேலா காக்கணும் முருகா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறது தான் இந்த லைன் மென்ஷன் பண்ணுது. அடுத்து தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையதாகும். இந்த ஒரு லைன் நம்ம எதுக்கு படிக்கிறோம்னா, நீங்கள் எப்பெல்லாம் லைஃப்பில் யார் ஹெல்ப்பும் இல்லாமல் நான் தனியாக நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இதை நீங்கள் படிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் போகிற பாத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் முருகர் உங்கள் கூட துணையாக இருப்பார். லாஸ்ட் பட் not லீஸ்ட்ன்ற மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். ஏன்னா ரியல் டைமில் எனக்கு ஒர்க் ஆயிருக்கு. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்துடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் உதிரம்னா நம்ம எதை மீன் பண்ணுறோம், நம்ம ரத்தம் தான். ஸோ நம்மளுக்கு உடம்புல ரத்தம் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ஒரு லைன் படித்தா அது காணாமல் போயிடும். 1 இயர் பேக் வந்து என் பாட்டிக்கு ஹார்ட்டில் ஒரு பிளட் பிளாக் மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த பாடலை எங்கள் அம்மா எங்கள் பாட்டிக்காக டெய்லி படிப்பாங்க. பை காட்ஸ் கிரேஸ் இப்போ அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க, அந்த ப்ராப்ளம்லாம் போய். ஸோ உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலிக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ பிளட் ரிலேட்டடாவோ இல்லை ஹார்ட் ரிலேட்டடாவோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சா இந்த லைனை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. முருகரோட பிளெஸ்ஸிங்னால சீக்கிரமாகவே அந்த ப்ராப்ளம்லாம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். அவ்வளோதாங்க, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட எல்லா வீடியோஸையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.